சார், நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னாக்க ஃபார்மர் அங்கிள்ங்கிறது நம்மளுடைய கம்பெனி நேமு. இதில் வந்து ட்ரெடிஷ்னல் ரைஸில் வந்து இடியாப்பம் பண்ணியிருக்கிறோங்க சார். இது மார்க்கெட்டில் இது வரைக்கும் புதுசாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பா இருக்கும், கருப்பு கவுனியில் இடியாப்பம் இருக்கும். இது வந்து பூங்கார் இடியாப்பம். ஸோ ரைஸ் நார்மல் ரைஸில் இடியாப்பம், ரெட் ரைஸில் இடியாப்பம். அதே மாதிரி இது வந்து இடியாப்பம் வெரைட்டி சார். இது வந்து ட்ரெடிஷ்னல் ரைஸில் உள்ள தொக்கு வெரைட்டி, அதாவது பிரண்டை தொக்கு, முடக்கத்தான் தொக்கு, புளிச்சக்கீரையில் தொக்கு, இது வந்து மாயிஞ்சியில் தொக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க சார். இதில் வந்து அதிகமாக வந்து காரம் இருக்காது, உப்பு அதிகமாக கிடையாது. அதே மாதிரி ப்ரெஷர்விட்டி அதிகமாக ப்ரெஷர்விட்டி கிடையாது. ஸோ நேச்சுரலாக உள்ள ஒரு ஹெர்பலில் உள்ள தொக்கு வெரைட்டிஸ். இதாம இதில் இது வந்து பார்த்தீங்கன்னாக்க சார் முருங்கை லீவ்ஸு. இது வந்து டீஹைட்ரேட் மெத்தடில் வந்து ப்ராசஸ் பண்ணி இது வந்து எக்ஸ்போர்ட்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க சார். அதே மாதிரி ட்ரெடிஷ்னலில் உள்ள ஹெர்பல் பவுடர்ஸ், நான் ட்ரெடிஷ்னல் உள்ள ஹெர்பல் பவுடர்ஸு அதிமதுரம், கருவேப்பிலை, அஸ்வகந்தா, இந்த மாதிரி வந்து நாட்டு மருந்துன்னு சொல்லக்கூடியதில் வந்து பவுடர்ஸ் வச்சுருக்கோங்க சார். இதை நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் சார். எங்களை காண்டாக்ட் பண்ணணுன்னாக்கா என்னோடய ஃபோன் நம்பர் 7539990 433. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்டு நாங்கள் வந்து அனுப்பிச்சி விடுவோங்க சார். சென்னையிலேயே எங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்கிறாங்க. சென்னையில் ஏறக்குறைய ஒரு 100 சூப்பர் மார்க்கெட்டுகளுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கோம் சார்.